இன்றைக்கு வெள்ளையனே வெளியேறு என மகாத்மா காந்தி போராட அழைத்த ஆகஸ்ட் புரட்சி தினம். இந்த விஷயத்தில் திராவிட மாடல் யோக்கியதையை பார்ப்போம். முற்றுப்புள்ளி. அண்ணாதுரை வெள்ளையனே வெளியேறு போராட்டம் நடந்த போது மகாத்மா காந்தியை குறித்து என்ன பேசினார் என பார்ப்போம். தம்பி, காந்தியாருக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது. இவரை குணப்படுத்த இங்கிலாந்து தேசத்து வைத்தியர்கள் தேவை. வெள்ளையர்கள் வெளியேறினால் விஞ்ஞானமும் வெளியேறிவிடும். கார் ஓடாது, பஸ் ஓடாது, ரயில் ஓடாது, தந்தி கூட இருக்காது, ஏரோப்ளேன் இருக்காது. ஆல மரத்தையும் அரச மரத்தையும் சுற்றிக் கும்பிட்டு, பருந்தைக் கண்டால் கன்னத்தில் போட்டுக் கொள்ளத்தான் முடியும். நம் மக்களால் குண்டூசி கூட செய்ய முடியாது. என்றார். இன்றைக்கு பாரத தேசம் வெள்ளையன் வெளியேறிய பிறகு அண்ணாதுரை சொன்னது போலா உள்ளது. இல்லையே. தானும் வளர்ந்து உலகமும் பயனுறும் வகையில் அறிவியலாளர்களை பல்வேறு நாடுகளுக்கு அனுப்புகிறது. நம்மோடு சுதந்திரம் பெற்ற பாகிஸ்தான் பயங்கரவாதிகளை தான் உலகமெங்கும் அனுப்புகிறது. இன்று பாரத தேசம் அடைந்துள்ள வளர்ச்சியை பார்க்கிறபோது அண்ணாதுரையின் கூற்றில் எவ்வளவு முட்டாள்தனமுள்ளது என புரிந்திருக்கும். பிற்பாடு இருபத்தைந்து ஆண்டு காலம் கழித்து, அதே அண்ணாதுரை ஏழு ஜனவரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழாம் ஆண்டு தியாகராய நகர் தொகுதியில் திரு ம பொ சிவஞானம் அவர்களை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரம் செய்தபோது சொன்னது. வெள்ளையனை எதிர்த்து நடந்த ஆகஸ்ட் புரட்சியில் கலந்து கொள்ள முடியாமற் போனதற்காக இன்றும் வருந்துகிறவன் நான். எனவே ம பொ சிக்கு ஓட்டு கேட்க வருவதை ஒரு தேசியக் காரியமாகக் கருதுகிறேன், என்றார். வெள்ளைக்காரன் பற்றி, மகாத்மா காந்தி பற்றி நேற்று என்ன உளறினோம், இன்று என்ன பேசுகிறோம் என்று தெரியாமல் பேசி அண்ணாதுரை, முரண்பாட்டில் தம் குருநாதர் ஈ. வே. ராமசாமியையே மிஞ்சிவிட்டார் என சொல்லலாம். சிஷ்யன் இப்படி பெயரெடுத்தால் குருநாதருக்கு பெருமை தானே. முரண்பாடுகள் கொண்டு பேசுபவர்களை கண்ணுற்றால் அண்ணாதுரை சொல்வது. பேச்சு ந இரண்டு உடையார் போற்றி போற்றி. பிறருக்காக அண்ணாதுரை சொன்னது கடைசியில் அண்ணாதுரையாருக்கே பொருந்தியதே. இதே போலிருந்த அண்ணாதுரையின் மற்றொரு முரண்பாட்டை பார்ப்போம். அடைந்தால் திராவிட நாடு இல்லையேல் சுடுகாடு என்று எதுகை மோனையில் பேசிய அண்ணாதுரை, முதல்வரானதும் யாராவது தனி நாடு கேட்டால், தூக்கி உள்ளே வைப்பேன், என்றார்.
அதன் பிறகு ஈவெராமசாமி கூட தனி நாடு கேட்டு என வாயை திறக்கவில்லை. தினமணி ஞாயிறு மே பத்து, இரண்டாயிரத்து பதினைந்து இதழிலிருந்து. தமிழ்நாட்டில் சில பகுதிகளில் சுதந்தரத் தமிழ்நாடு கொடி இயக்கம் நடப்பதாக செய்திகள் வந்துள்ளன. இந்த மாதிரியான செயலை மக்கள் கண்டிக்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் சி. என். அண்ணாதுரை கூறினார் என்கிறது அந்த செய்தி. மக்களே எவனாவது தனி நாடு என வாயை திறந்தால் தட்டி கேட்க வேண்டும் என்கிறார். மக்கள் அந்த விஷயத்தில் கெட்டிக்காரர்கள். தலைவர்களுக்கு இல்லாத அறிவு பொது மக்களுக்கு இருந்தது. தனிநாடு கேட்போரின் யோக்கியதை எத்தகையது என அறிந்து வைத்திருந்தார்கள். அதனால் தான் அண்ணாதுரை திராவிட நாடு என கூவியபோது நடக்கிற வேலையா பாருங்கய்யா கிறுக்குத்தனமா உள்றாதீங்க என அவரின் திராவிட நாட்டு கனவை நல்லவிதமாய் சுடுகாட்டில் கொண்டு போய் அடக்கம் பண்ணினார்கள். மேலும் தினமணி ஞாயிறு மே பத்து, இரண்டாயிரத்து பதினைந்து நாள் இதழில் வந்தது. சுதந்தரத் தமிழ்நாடு கொடி இயக்கம் போன்ற தேசிய விரோத செயல்களில் ஈடுபடுவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க அரசு உத்தேசித்துள்ளதாகவும் முதல்வர் கூறினார். நான்கு அல்லது ஐந்து சுவரொட்டிகளில் தேசிய விரோத வாசகங்கள் எழுதப்பட்டு இருந்தன. அதில் சுதந்தரத் தமிழ்நாடு கொடி ஏற்றப்படும் என்ற அறிவிப்பு காணப்பட்டது. இதைப் பற்றிய செய்தியை குறிப்பிட்டு அண்ணாதுரை கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்தார். தனித் திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டு நெடுநாளாகி விட்டது என்று சிரித்துக் கொண்டே சொன்னார். இந்தியாவில் தலை சிறந்த ராஜ்யமாக தமிழ்நாடு விளங்க வேண்டும். இதற்கு முயல்வேன். ஆனால் இந்திய அரசுக்கு குந்தகமாக எதையும் செய்ய மாட்டேன் என்று அண்ணாதுரை கூறினார் என்கிறது அந்த தினமணி செய்தி. வெள்ளையனே வெளியேறு முழக்கத்தில் அண்ணாதுரையிடம் வெம்பி நின்ற அவநம்பிக்கையை மேலும் பார்ப்பதற்கு முன் மாவீரன் நேதாஜி கூறியதை கேட்போம். இந்தியா சுதந்திரம் அடைந்துவிட்டால் தானும் தன் தேவைகளை உணர்ந்து அது வளர்ந்து. உலக நாடுகளுக்கும் அது தன் பங்களிப்பை அளிக்கும்போது. அது எந்தளவு பெரியதாக இருக்கும் என்று ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள். எப்பேர்ப்பட்ட உன்னதமான நம்பிக்கை. இன்றைக்கு அண்ணாதுரை சொன்னது நடந்துள்ளதா மாவீரன் நேதாஜி கூறியது நடந்துள்ளதா. தீர்க்கத்தரிசி நேதாஜி சொன்னது தானே நடந்துள்ளது. கொரோனாவிற்கு மருந்து கண்டு பிடித்து உலகத்திற்கே அர்ப்பணித்ததே என் பாரத தேசம். அன்றைக்கு எத்தகைய சூழ்நிலையில் நேதாஜி அவ்விதம் சொல்கிறார் என பாருங்கள். கல்வியறிவு அதிகம் பெறாத மூடநம்பிக்கை அதிகம் கொண்டுள்ள சமூக மக்களை வைத்து கொண்டு தான் யாவற்றையும் மாற்றி. புதிய இந்தியாவையும் தங்களுக்கான தேவைகளையும் பூர்த்தி செய்து. இந்த உலக தேவைக்கே தங்களால் உதவ முடியும் என ஆணித்தரமாக நம்பி கூறினார். இந்த நம்பிக்கை திராவிட மாடல் அண்ணாதுரையிடம் இல்லையே. ஒரு குழந்தை பிறந்ததுமேயே அதன் தாய் தன் பிள்ளையை பொறியாளராய் மருத்துவராய் வரும் என்றெல்லாம் நினைப்பாள்.
அது நம்ப முடியாத கனவாய் இருந்தாலும். அந்த நம்பிக்கை என்பது ஒரு விதை. ஆனால் சில தற்குறிகள் உன் புள்ள கெட்ட கேட்டுக்கு படிப்பா வரும். ஆடு மாடு மேய்க்கத்தான் லாயக்கு என்று அரக்கத்தனமாக பேசுவார்கள். அவர்களுக்கும் பேரறிஞருக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என்போம். சிலர் நம் வளர்ச்சிக்கும் தேசத்தின் வளர்ச்சிக்கும் தடைக்கல்லாய் நின்று எதையேனும் உளறுவார்கள். இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுவிட வேண்டும். இரண்டு காது எதற்குள்ளது.